Hello, welcome back. இது வந்து சண்டே எடுத்த vlog. ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் எனக்கு டைமு கிடைக்கல. வேலை விட்டு நைட்டு எட்டரை மணிக்கு தான் வீட்டுக்கு வருவேன். எனக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கவெல்லாம் டைம் கிடைக்கல. சண்டே தான் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு வேலை என்னென்னா துணி துவைக்கிற வேலை தான். சண்டே ஒரு நாள் தான் துணி துவைப்பேன். துணி சும்மா துவைச்சா மட்டும் பத்தாது, அதுக்கான தண்ணி எல்லாமே வெளியே பைப்புலேருந்து எடுத்துகிட்டு வரணும். வாஷிங் மிஷினில் துவைச்சா கூட லைன் பைப்புலேருந்து உப்பு தண்ணி கொண்டு வந்து தான் துணி துவைக்கிறேன். துணியெல்லாம் துவைச்சி காய போட்டேன். அதனாலேயே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீ விளக்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்னமோ தெரியல, அவர் சரின்னு சொல்லி விளக்குனார். ஏன்னா எனக்கு தண்ணி எடுக்கவே முடியாது, ஏன்னா அவ்வளோ துணிக்கும் தண்ணி தூக்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் நாங்கள் அடுத்து வந்து கறி வாங்கத்தான் போனோம். கறி வாங்கி நேராக டிமார்ட்டுக்கு போயிட்டேன். என்ன மெயினாக ஒரு தோசை தவா ஒன்று வாங்கணும்னு இருந்துச்சு, அதை வாங்கலான்னு தான் டிமார்ட்டு போனேன். இன்றைக்கி இப்போ நாங்கள் என்ன வாங்கினாலும் உடனே டிமார்ட்டுக்கு தான் போகிறேன். அதுக்குள்ளே இல்லாத பொருளே இல்லை, எல்லாமே இருக்கிறதுனால அங்கேயே போகிறேன். ரொம்ப நாளாக இங்கே ரெண்டு தோசை தவா இருக்குது. ஆனால் வந்து ரெண்டுலேயுமே தோசை வராது. ஒன்று வந்து முட்டை பொரிக்கவும் ப்ரெட்டு பொரிக்கவெல்லாம் யூஸ் பண்ணி அதை அப்படி ஆகிட்டேன். இரும்பு தோசைக்கல் வந்து சரியாக தோசை முருகின மாதிரி வர மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காருக்கு முருகுன தோசை வேணும் அப்படின்னு கேட்டதுனால சரி இன்றைக்கி என்னன்னாலும் போய் வாங்கலான்னு சொல்லி இருக்கிறதுலையே பெருசாக பார்த்து விலை கம்மியாக ஒரு தோசைக்கல்லை அதையே தூக்கிட்டேன். விலை கம்மியாக இருந்ததுனால இது எப்படி குவாலிட்டியாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் வந்து இன்றைக்கே அன்றைக்கே தோசை சுட்டு பார்த்துட்டேன், நல்லா தான் இருந்துச்சு, நல்லா முருகலாக தான் இருந்துச்சு. அப்போ எப்பயும் போல் ரெண்டு சாக்லேட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் போகிறப்பவே ஜூஸ் கலக்கி வச்சுட்டு தான் போனேன். ஏன்னா வந்ததுமே நல்லா தண்ணி தாகம் அடிக்கும். அதனாலேயே ஜூஸ் கலக்கி, அதாவது டேங்க் பவுட்ரு தான், அதை கலக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு வரும்போதே ஆளுக்கு ரெண்டு பப்ஸையும் வாங்கிட்டு வந்துட்டேன், காளான் பப்ஸு. அப்புறம் வந்து இதுதான் வந்து டிமார்ட்டில் அப்புறம் இது ஒன்று வாங்கினேன், இந்த பிளேட்டு. இது வந்து எனக்கு வந்து லஞ்சு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இந்த பிளேட்டு வாங்கினேன், ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு. குக்கர் சத்தம் கேட்குதான்னு தெரியல. நைட்டு வந்து நைட்டுக்கு சமைச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் வேலை விட்டு வந்து எட்டரை மணிக்கு மேலே நைட்டு சமைக்கிறேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு அழகாக ஒரு மசாலா ரெடி பண்ணி கறி குழம்பு வச்சாச்சு. அன்றைக்கி அவ்வளோதான், கறி குழம்பு ஒரே ஒரு வெள்ளை சாப்பாடு தான் செஞ்சேன், வேறு எதுவுமே செய்யலை. அதுவே போதும்னு நினச்சிக்கிட்டேன். நார்மலான ஒரு கறி குழம்பும் சாப்பாடும் அவ்வளோதான். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் என்ன சொன்னார்னா, சூர்யா படம் ரிலீஸ் ஆகிருந்துச்சு ரெட்ரோ. சரி இன்றைக்கி படம் பார்க்க போகலாமான்னு கேட்டேன். சூர்யா கம்பேக்குன்னெல்லாம் சொல்லி ரிவ்யூ இருந்துச்சு. சரி போய் பார்க்கலாம், படம் நல்லா போன முன் இதுக்கு முன்னாடி வந்த படம் நாங்கள் பார்க்க போகலை, படம் நல்லா இல்லைன்னு நினச்சிட்டு சரி இந்த படம் பார்க்க போகலான்னு நினச்சி சரி ஓகேன்னு ரெண்டு டிக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வரும்போது அப்படியே நொங்கு வாங்கிட்டு வந்தோம்.
சரி, அப்படியே குளு குளுன்னு மத்தியான டைம் வேறு, கூலர் இல்லாமல் நம்மளால் உட்கார முடியாது வீட்டுக்குள்ளே, அனல் காற்று தான். நொங்கையும் க்ளீன் பண்ணி நைட்டு ஜூஸ் அடிக்கலான்னு தான் கிளியர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அப்புறம் சாப்பிட்ட பிறகு தூங்கி எந்திரிச்ச உடனே டீ தான் குடிக்க தோணுச்சு, ஜூஸ் குடிக்க தோணலை. ஆளுக்கு ஒரு டீ வச்சு குடிச்சிட்டு இப்போ நாங்கள் படத்துக்கு தான் போகிறோம். படம் பார்க்குறதுக்கு திருப்பூரில் உள்ள உஷா தேட்டருக்கு தான் போயிட்டுருக்குறோம். இந்த இந்த தேட்டருக்கு தான் நாங்கள் எப்பயுமே படம் பார்க்க போவோம். ரெகுலராக இந்த தேட்டருக்கு தான் போவோம். எப் ஏதாவது நல்ல படம் அஜித், விஜய், சூர்யா, தனுஷ் அந்த மாதிரி சிம்பு படம்லாம் வந்தால் கண்டிப்பாக பார்க்க போவேன். மற்றபடி எல்லா வாரமும் போக மாட்டேன். ஏதாவது ஸ்பெஷலாக நல்ல படம்னு சொல்லி ரிவ்யூ பார்த்தா நல்லா இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக பார்க்க போவேன். பார்த்துட்டு நாங்களாக நாங்கள் சொல்லுவோம் ரிவ்யூ, அவங்க சொல்கிறது என்ன நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ஆர்கியூமெண்ட்டே பண்ணுவோம் அந்த படத்துக்காகவே. எங்கள் வீட்டுக்காருக்கு விஜய் பிடிக்கும், எனக்கு அஜித் பிடிக்கும், அதுக்கே ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும். இதுதான் உஷா தேட்ரு. போகிறப்போ கூட்டம்லாம் அதிகமாக இல்லை. நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி தான் போனோம். ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. அப்புறம் வந்து படம் தொடங்குறதுக்குள்ளெல்லாம் சீட்டு ஃபுல்லாகிடுச்சு. ஹவுஸ் ஃபுல்லாக என்னன்னு தெரியல, ரொம்பலாம் இல்லை. ஒரு வழியாக படம் போட்டாச்சு. படம் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு படம். ரொம்ப நல்ல படம்லாம் சொல்ல முடியாது, ஒரு வாட்டி பார்க்கலாம் அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. படம் பார்த்து அப்புறம் இன்டர்வெல்லுக்கெல்லாம் நாங்கள் எதுவுமே ஸ்நாக்ஸ் எதுவும் வாங்கலை. அப்புறம் வேறு வீடியோஸ் எல்லாம் எதுவுமே எடுக்கலை. படம் பார்த்து இன்டர்வெல்லுக்கு ஒன்றுமே பண்ணல, சும்மா தான் உட்காந்து படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக படம் முடிஞ்சுது. படம் முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு வீட்டுக்கு வந்த பிறகு புது தோசை கல்லில் எப்படி தோசை சுட்டு பார்க்கலான்னு சொல்லி வரும்போதே மாவு வாங்கிட்டு வந்திருந்தோம். மாவு வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக ரவுண்டாக தோசை சுட் சுட்டேன். சூப்பராக தான் இருந்துச்சு. நல்லா தோசை வந்துச்சு. இனி போக போக என்ன ஆகும்னு தெரியாது. இந்த தோசை தவாவோட ரேட் வந்து இரநூத்தி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. இரநூத்தம்பத்தொம்போது ரூபாய்க்கு ஒர்த்து தான். சரி, அப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.